السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن بذكر يا الله إن الذي أرخلي أن بشهود ذررخلي نام تدرش يا هبارت ورقودي يا دعاك لنديا நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் நாம் நேரத்தில் இந்த ஐநூறு தடவைகள் ஓதி பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான் அதே போன்ற செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான் பிறரிடம் கையேந்த கூடிய அந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுகின்றான் அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே த நேரம் மிக முக்கியமான நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் ഇന്നേരത്തിൽ നാം അള്ളാഹി കയ്യേന അറങ്ങി വരുവും തന്നുടതി അടിയാറേ പാർത്ത് അല്ലാഹ് കളിക്കൂടിയവർ ഇല്ലയ്യാ എന്ന ഉദവി തേടൂടിയവർ യാരും ഇല്ലയ്യാ என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கேட்பதாக அல்லாஹினுடைய தூதர் சல் அல்லாஹு அலஹி அவர்கள் கூறினார்கள் இந்த நேரத்தில் நாம் தஹையத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான் என்ன திக்ரோ என்றால் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் தான் யா ரஹீம் யா ரஹீம் என்ற இந்த திருநாமத்தை ஐநூறு தடவை ஓதுவோம் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹு இந்த திருநாமத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை உண்டாக்குவான் அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை நீக்குவான் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான் வல்ல நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜின்னது சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக ஆமி